இல்ல, அவ்வளவு கஷ்டம் இல்ல. படிக்க ட்ரை பண்ணி.
லைஃபா போதும்.
Three years.
சிட்னி கற்பக விநாயகர் ஆலய தேர் திருவிழா தொடர்பாக உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
அதாவது வந்து இந்த கோயில் வந்து இந்த வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒரு சாரி ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிறது. ஆஹ் வழக்கமாக நான் இங்கு வருவேன். ஒரு ஒரு சாதாரண தொண்டனாக வந்து பார்த்துட்டு போவேன். எனக்கும்படி இங்கே தொண்டராக இருப்பவர்கள் மிக சிறந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்ப்பதற்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. சிட்னியில பல கோயில்கள் இருக்கின்றன. இப்படி இருப்பதால் எங்கள் சமுதாயம் வந்து ஆஹ், ஆஹ், வழங்குவது மட்டுமில்லை, ஆஹ், மற்றவருடன் பழகி கல்ச்சரை பழகி ரிலீஜியனை பழகுவதற்கு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் என்கரேஜ்மெண்டாக இருக்கிறது. மிகவும் நன்றி.
இந்த தேர் திருவிழாவிலே நீங்கள் பார்க்கிற ஊரிலே நாங்கள் ஒரு தேர் திருவிழா செய்வதற்கும் இங்கே நடைபெறதுக்கும் எப்படியான வித்தியாசம் அல்லது அஹ், எப்படி நீங்கள் உணர்கின்றீர்கள்?
ஊர்ல வந்து ஆஹ், அது ஓபிஎஸ் வந்து ஆஹ், ஆயிரக்கணக்கில் போவார்கள். இங்க வந்து எங்களுடைய சமுதாயம் குறைவாக இருந்தாலும் ஆஹ், வசதி வசதி வரும்போது எல்லோரும் அதை ஆஹ், பங்கு பெற்று இலங்கையில் நடக்கிற மாதிரி இங்கேயும் செய்கிறார்கள்.
நூற்றுக்கணக்கு.
ஆனால் ஆஹ், குறைவாக இருக்கலாம், ஆஹ், மற்றும்படி ஆஹ், தேரும் சி- சின்னதாக இருக்கலாம். ஆனால் முறைய பொருள் நடைமுறைகளை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒன்றாக இருக்கிற மாதிரி தான் என்ற எண்ணம். மற்றும்படி ஆஹ் இங்க வந்து வாலண்டியர்ஸ் கூட இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
முதல் சரியில்லை.
சரி, சரி. இந்த தேர் திருவிழா தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தாயகம் தமிழர் சபை.
நன்றி. என்னுடைய பேர் மாறன். நான் இதுதான் என்னுடைய முதல் தடவை.
ம்.
நான் என்னுடைய நண்பர் பாட்டு வாசிப்பவர் அவர்தான் அகிலன்.
ம்.
அவர் அழைத்ததாக வந்தேன். அவருடன் சேர்ந்து பாட்டு பாடுவது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய ஊர் ஞாபகம் வந்துவிட்டது.
ம்.
எங்கள் ஊரில் இந்த மாதிரி தான்.
நீங்க எந்த ஊரை சேர்ந்தவர்?
நான் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவன். சேலம் என்னுடைய சொந்த ஊர்.
அங்கே நடைபெற தேர் திருவிழாக்கும் இங்கே நடைபெற தேர் திருவிழாவும் அஹ், எப்படி இருக்கு?
நல்ல வித்தியாசம் இருக்கிறது.
ம்.
அங்கே வந்து இன்னும் அஹ், கூட்டம் இருக்கும். இந்த மாதிரி தான் நல்லா நன்றாக உள்ளது. இந்த மாதிரி மக்களுடன் சேர்ந்து பாடுவது எனக்கு விருப்பம்.
விருப்பம்.
ரொம்ப பிடித்தமாகவும் இருக்கிறது. நல்ல நல்ல இதா இருக்கு. என்ன இன்றைக்கு வெயில் அதிகம் இருந்தாலும் வெயில் பொறுத்த பொறுப்பதற்காது பாடுறது நன்றாக இருக்கிறது.
வெயில். நன்றி நன்றி.
நன்றி.
நமச்சிவாய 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 நமச்சிவாய.
வணக்கம் அண்ணா. வணக்கம். வணக்கம் வணக்கம். சரியான ஐயோ.
தம்பி போ, தம்பி போன்னு சொன்னா போயிடுவாங்க.
அரோகரா அரோகரா. ஆ ஐயா, நீங்கள் ஆ, ஆ, திரும்ப கேட்க போறீங்களா?
அவங்க எல்லாம் கொதிக்கிறாங்க இல்ல.
வந்து.
தம்பி கெரியா முடியுங்க பாப்போம் போய் கொடுங்க.
Please, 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 please. Excuse me. Excuse me. Excuse me.
ஆம், இப்பொழுது விநாயகர் பெருமானின் அஹ், தேர் மீண்டும் அஹ், ஆலயத்தை வந்தடைந்திருக்கின்றது. வெளி வீதியூடாக அஹ், இந்த இடம்பெற்ற இந்த தேர் திருவிழாவிலே ஆயிர நூற்றுக்கணக்கான மக்கள் அஹ், கலந்து கொண்டு அஹ், அஹ், பிள்ளையாருடைய அருளை பெற்று இருக்கின்றார்கள். அந்த வகையிலே அஹ், இப்பொழுது மீண்டும் ஆலயத்துக்கு அஹ், தேர் வந்திருக்கின்றது. ஆஹ், மீண்டும் பச்சை சாத்தும் அஹ், நிகழ்வு அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், ஆரம்பமாக இருக்கின்றது. அதற்கு முன்னர் அன்னதானம் வழங்கப்பட்டு அடியார்கள் அஹ், அருளை பெறுமாறு கேட்கப்படுகின்றார்கள். இங்கு- இங்கே வெயில் அஹ், கூடுதலாக இருப்பதனால் இந்த ஆம், பிரத பிரதத்தை செய்பவர்கள் உம், அஹ், மிகவும் அஹ், கஷ்டமாக, அதே வேளையிலே அஹ், மிகவும் நெருப்பு வெயிலாக இருக்கின்றது. அங்கே எவ்வாறு அவர்கள் இதிலே அஹ், பிரதத்தை செய்கின்றார்கள் என்று கூட அஹ், நினைக்க முடியாமல் அவ்வளவு வெயிலாக இருக்கின்றது. அஹ், தண்ணி ஊற்றி அவர்களை அந்த இவற்றை நீங்கள் பார்க்கலாம். தண்ணி கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சு, தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி இருந்திருக்கணும் ஐயா. நீங்கள் என்ன தொண்டர்கள் நீங்கள்? அப்படி சரியான இங்க சரியான காலை நாள் எங்க செருப்பு போட்டாங்க? யோசிக்கணும். அவிங்க.
அந்த இடத்துல பயங்கர.
ஆம், இப்பொழுது தேர் திருவிழா நிறைவு பெற்றிருக்கின்றது. அஹ் அடியார்கள் எல்லோரும் அஹ், சந்தோஷமாக அஹ், தேர் திருவிழாவை நிறைவு அஹ், பெற்று அஹ், சிட்னி ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தின் அஹ், விநாயகருடைய அருளை பெற்றிருக்கின்றார்கள். எல்லோரும் மிகவும் ஒரு சந்தோஷமாக தாயக பகுதிகளிலே நாங்கள் எவ்வாறு தேர் திருவிழாவை அஹ், செய்தோமோ அதே போன்று இங்கேயும் அஹ், மிகவும் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல முடியும். நூற்றுக்கணக்கான மக்கள் ஹோம்புஸ் வெஸ்டுக்கு வந்து அஹ், இந்த ம், பிள்ளையாரின் அஹ், தேர் திருவிழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி, அடுத்த சாமியார் காடிங்க தண்ணி.
Thayagam Radio லேருந்து இப்பொழுது இங்கே நீங்க வளர்ச்சி செய்து கொண்டிருக்கிறீங்க. சொல்லுங்கள், இந்த தேர் திருவிழா தொடர்பாக உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மிகவும் வெயிலுக்குள்ளே இந்த தேர் திருவிழா நடைபெற்றிருக்கின்றது.
தேர் திருவிழால இந்த கற்பக விநாயகர் எங்களுக்கு பிள்ளை மாதிரி இவர் தான் எங்களுக்கு என்ன அதாவது எங்களால முடிஞ்ச சேவைகளை அது முன்னேறத்துக்குரிய உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி எல்லாரும் அந்த கோயில் முன்னேறத்துக்கு உதவி செய்தா சந்தோஷமா இருக்கும். இன்னும் சிறப்பா இருந்தது.
நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லுங்கள், உ- நீங்கள் எவ்வாறு இந்த தேர் திருவிழாவை பார்க்கிறீர்கள்?
தேர் திருவிழா அது உண்மையானது அற்புதமான தேர் திருவிழா. புல்லரிக்க வைக்குது எனக்கு எப்பவுமே. எனக்கு அது ஒரு அற்புதமான பக்திகரமான ஒரு நிகழ்ச்சி எனக்கு.
நீங்கள் ஆஹ், எங்களுடைய நாட்டிலே தேர் திருவிழாவுக்கு சென்றிருப்பீர்கள். இந்த தேர் திருவிழாவோடு பார்க்கும்பொழுது அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசத்தை உணர்கிறீர்கள்?
அதுக்கும் இதுக்கும் ஒருவித வித்தியாசமும் இல்லை.
ஆ,
அதே பக்தி, அதே அன்பு, அதே ஆதரவு, அதுதான் உண்மையெல்லாம்.
நல்லது.
சிஸ்டர் சொல்லிட்டா ஓகே.
அவ சொன்னா எல்லாரும் சொன்ன போல.
எனக்கு என்ன வார்த்தையோ வேலை இல்லை. நீங்க வார்த்தை இல்லை.
பேசுவோம்.
ஹலோ.
நீங்க ஆம், இப்பொழுது சிட்னி அஹ், ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்திலே தேர் திருவிழா அஹ், நிறைவு பெற்றிருக்கின்றது. இங்கே வந்திருக்கின்ற பக்தர்கள் இந்த தேர் திருவிழா தொடர்பாக என்ன சொல்லுகின்றார்கள் பார்ப்போம்.
அருமையாக இருக்கிறது. பக்தர்கள் கூடி குவிந்திருக்கிறார்கள்.
ம். ஊரிலே நீங்கள் அஹ், தேர் திருவிழாவை பார்த்திருப்பீர்கள். இங்கேயும் எப்படி பார்க்கின்றீர்கள் இந்த தேர் திருவிழாவை?
கிட்டத்தட்ட பக்தர்களின் முதல்
எண்ணிக்கை அதிகம்.
எண்ணிக்கை அதிகம் தான் திருவிழா.
அதிகம்.
ம்.
எல்லா நகரத்திலிருந்து வந்திருக்காங்க.
ம். மக்கள் சந்தோஷமாக அஹ், பிள்ளையார் அருளை பெற்றிருக்கின்றார்.
கண்டிப்பா அருமையான பிரசாதங்கள், அருமையான சாப்பாடு, அருமையான தேர்
ம்.
And uh, and well
திருவிழா.
நல்லது.
organized. That's what I'm happy.
ah ம் ம்.
Well organized.
என்னடா தண்டனை?
Vijay, Vijay பிடிச்சிட்டு.
நீங்கள் அஹ், த- தமிழகத்தில் வந்திருக்கீர்கள், ஸ்ரீலங்கா தேர் திருவிழா தொடர்பாக என்ன சொல்கின்றீர்கள்?
சிறப்பாக நடைபெற்றது.
ஆம்.
இந்த பேரு போல என்ன நிக்குது நீ?
ஆம். அஹ், தேர் திருவிழா அஹ், தேர் திருவிழா நிறைவு பெற்றிருக்கின்றது. இப்பொழுது இங்கே தொண்டு அடிப்படையிலே வேலை செய்கின்ற பலர் இருக்கின்றார்கள். அஹ், அவர்கள் இந்த தேர் திருவிழா தொடர்பாக உங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
பிள்ளையார் கோயில் திருவிழா.
லைவ்ல போயிட்டு.
Where is this going?
This is Thayagam Radio.
The, what radio?
Thayagam Radio.
Oh, nice. I like.
ஆம், இப்பொழுது அஹ், விநாயகர் பெருமானின் அஹ், தேர் திருவிழா நிறைவு பெற்றிருக்கின்றது. தேர் இப்பொழுது அஹ், மீண்டும் ஆம், ஆலயத்திற்கு வந்திருக்கின்றது. இங்கே தொண்டு தொண்டராக இந்த ஆர்கனைஸ் பண்ணுவதிலே மிகவும் அஹ், உற்சாகமாக செயற்பட்டு வந்திருப்பவர் அஹ், நண்பரை சந்திச்சிருக்கிறோம். சொல்லுங்கள், இந்த தேர் திருவிழா தொடர்பாக.
தேர் திருவிழா இன்றைக்கு சிறப்பாக நடந்திருக்கு. ஆஹ் இதுக்கு முக்கியமா நாங்க நன்றி சொல்ல வேண்டியது வந்து எங்களோட தொண்டர்கள். ராவு பகலா கடைசி ஒன்பது நாளும் நின்று எங்களுக்கு உதவி செய்து ஆஹ் மாலை கட்டினதுல இருந்து, அன்னதானத்துக்கு வேலை செய்ததுல இருந்து, க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆர்கனைஸ் பண்ணில இருந்து, ஆஹ் வே- இது முக்கியமாக இந்த இவ்வளவு சிறப்பா இந்த திருவிழா நடந்ததுக்கு தொண்டர்களை தான் நன்றி செலுத்தணும். எல்லோரும் வந்து இந்த கற்பக விநாயகர் பெருமாண்ட திருவருளை கிடைக்க வேணும் என்று பிரார்த்திக்கிறோம்.
ஆம், இப்பொழுது தேர் மீண்டும் அ, இருப்பிடத்தை வந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து என்ன நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது?
ஆஹ் இனி சுவாமிக்கு பச்சை சாத்தி உங்களுக்கு ச- வருவார்.
ம்.
பச்சை சாத்தி வந்த உடனே ஆஹ் பஞ்சம விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகத்துடன் பஞ்சம அர்ச்சனையும் ஆஹ் நிகழ்வும். அதன் தொடர்ந்து பின்னேரம் சாயங்காலம் ஆஹ் ஆதிமூல கற்பக விநாயகர் பெருமான் தேரடியை சுத்தி வந்து ஆஹ் காட்சி அளிப்பார். நாளைய காலையில தீர்த்த திருவிழா, சாயங்காலம் கொடியிறக்க திருவிழா, திங்கட்கிழமை ராவு மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரர் பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும்.
பூங்காவனம்.
அதான் பூங்காவனம் திருக்கல்யாண உற்சவமா மீனாட்சி சோமசுந்தரேஸ்வரர், அதோட சேர்ந்து விநாயகர் பெருமானும் முருகன் வள்ளி தேவாசேனா சாட்சிக்கு வருவார்கள்.
பூங்கா ஆ பூங்காவனம். நன்றி நன்றி.
நன்றி.
நான் முடித்திருக்கேன். ஆனால் யார் காட்சி வடிவ
இல்ல, முடிஞ்சோன்னு சொல்லி விடுறேன்.
நான் லைவ் முடிக்க போகிறேன்.
முடிக்க போறீங்களா? சரி, கொஞ்சம் அர்ச்சனை முடிஞ்சோட தான் இப்ப பச்சை சாத்து முருகன்.
அப்படி.
அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
ஆம், இந்த வெயிலிலும் ஆ, விநாயகருக்கு ஆம், பிரதட்டை செய்து இப்பொழுது விநாயகரின் அருளை பெற்று இருக்கின்றார் அடியார். அவரை சந்திக்கிறோம். சொல்லுங்கள், இன்றைய தேர் திருவிழா தொடர்பாக சொல்லுங்கள்.
கற்பக விநாயகர் மகோத்சவ விஞ்ஞாபனம். இன்றைக்கு தேர் திருவிழா மகோத்சவம் நடைபெற்று சிறப்பான முறையிலே நடைபெற்று முடிந்திருக்கின்றன. அந்த வகையிலே வருடா வருடம் பேருக்கு நான் என்னொரு அன்பரும் அங்க பிரவேசம் செய்கிற நாங்கள். இன்றும் காலநிலை மிகவும் மோசமான நிலையில் தான் இருந்தது. ஆனாலும் எங்களுக்கு விநாயகர் அருளால் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தந்தனும் வீங்கினல் வேணியும் வண்டரை பொய்கையும் என்றது ஈசன் என்ற இணையடிகள் என்றது போல அருமையான ஒரு சேவையை இந்த சிந்தன் சிறார்கள் எங்கள் தண்ணி குந்தி இதற்கேற்ப ஆஹ் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள். அந்த நேரத்திலே கற்பக விநாயகர் சிட்னி ஆலயம் என்பது மிகவும் பிரசித்தி வாய்ந்த ஒரு ஆலயம். கருங்கல்லாலே கட்டப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஆலயம். அந்த நேரம் அனை அனைத்து அடியார்களும் மகோத்சவத்திலே விரத காலத்திலும் தவறால் சமூகம் தந்து பெருமானின் அருளை அந்த நேரத்திலே எங்கள் தாயக சேவைக்காக தயம் நேர காலம் பார்க்காமல் எங்கள் மண்ணுக்காக உழைத்து வரும் தாயகத்துக்கு நாங்கள் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் முகாமைத்துவம் எங்கள் விக்கி அண்ணா அவர்கள் இந்த கொட்டும் மழையிலும் அவர்களுடைய சேவை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே பெருமான் அவருக்கு நல்ல உயோகனம் வேண்டும் சொல்லி வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
அர்ச்சனை யார் கொடுத்தீங்க? அர்ஜுன் நாமதேசிய ஆர்யா நாமதேசிய நம ஜெகன் நாமதேசிய குடும்பானாம் சுவாதி நட்சத்திரே.
ஆம், இப்பொழுது ஆம், தேர் திருவிழா ஆ, நிறைவு பெற்றிருக்கின்றது. தேர் திருவிழா நிறைவிலே அன்னதானம் வழங்கும் ஆ, நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆ, பக்தர்கள் ஆ, தேர் திருவிழாவிலே இந்த வெயிலிலும்